ஹலோ ஃபார்மர்ஸ், நம்ம வந்து ஒரு சிம்பிளான கண்டென்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதை பற்றினா தென்னை மரத்தை நடவு செய்கிறத பற்றி தான். அதாவது சாதாரணமாக கன்று வாங்கி நடவு செய்கிற மாதிரி கிடையாது. நம்ம வந்து ஆல்ரெடி பிடுங்கின தென்னை மரத்தை ஒரு வாரம் கழித்து இப்போ நடவு செய்ய போகிறோம். எதனால் ஒரு வாரம் கழிச்சுன்னா, நம்ம வந்து சரியாக போன ஞாயிற்றுக்கிழமை வந்து போர்வெல் போட்டிருந்தோம். அந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸாக இருந்த தென்னை மரத்தை தான் நம்ம பிடுங்கினோம். அதை வந்து தண்ணியில் ஒரு வாரம் வச்சுருந்தோம். ஒரு வாரம் தண்ணியில் வச்சுமே மரத்தை வந்து எந்த ஒரு சேதமும் ஏற்படலை, வேர்கள் நல்லா இருக்குது. அதே மாதிரி குருத்தோலையை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா கீத்தையுமே நம்ம வந்து வெட்டிட்டோம். எதனாலனா பச்சை இலைகள் அதிகமாக இருக்கிறது மூலிமா ஃபோட்டோசிந்தசிஸ் அதிகமாக நடந்துகிட்டே இருக்கும். நம்ம தண்ணியில் வச்சுருக்கிறதுனால வேர்கள் வந்து அதிகமான சத்துக்களை உரிய முடியாது. ஸோ மரம் வந்து வாட்டம் கொடுக்கும். வாடும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து குருத்தோலையை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே வெட்டிட்டோம். மரமும் இப்போ நல்லா தான் இருக்குது. நம்ம வந்து நடுறதுக்கு தோண்டிகிட்டு இருக்கோம். அதாவது நம்ம மரத்தை வந்து வேர் பகுதி முங்குற அளவுக்கு நட்டாலுமே போதும். ரொம்ப ஆழமாக நடணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்காக ரொம்ப மணலில் மேலேயும் வைக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம தென்னை மரத்தை நடும்போது வந்து வேப்ப புண்ணாக்கு போட்டு வைக்கிறது நல்லது. எவ்வளோ போடணும்னா குறைஞ்சது 100 கிராம் போடலாம், அதிகபட்சமாக அரை கிலோ வரை கூட போடலாம். எதனாலனா தென்னை மரத்தோட வேர்களை சேதப்படுத்தக்கூடிய இந்த டெர்மைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கரையானாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நெமட்டோட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கங்கணமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பூச்சிகள் எதுவும் வராமல் இது வந்து தவிர்க்கும். அப்படி தவிர்க்கும்போது வேர்கள் எதுவும் சேதமடையாது. வேர்கள் சேதமடையலைனாலே மரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இது மட்டும் இல்லாமல் இந்த வேப்ப புண்ணாக்கு உபயோகப்படுத்துறது மூலயமா மண்ணில் வந்து நுண்ணுயிரிகளை அதிகப்படுத்துது இந்த வேப்ப புண்ணாக்கு. அப்படி அதிகப்படுத்தும் போது மண்ணோட தன்மை வந்து உயரும். அப்படி மண்ணோட தன்மை உயரும் போது என்ன ஆகும்னா வேர்கள் வந்து சுலபமாக ஊடுருவுறதுக்கு ஏற்ற சூழல் உருவாகும். அப்படி உருவாச்சுன்னா வேர் பாய்ச்சல் அதிகமாக இருக்கும். வேர் பாய்ச்சல் அதிகமாக இருந்துச்சுனாலே மரத்தோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதேமாதிரி இந்த வேப்ப புண்ணாக்கு வைக்கும்போதே நம்ம கூடவே ஆட்டு எரு போட்டு வைக்கிறது நல்லது. எதனாலனா நம்ம வேப்ப புண்ணாக்கு வந்து மண்ணோட தன்மையை பாதுகாக்கிறதுக்கும் மரத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கும் வைக்கிறோம். அதேமாதிரி இந்த ஆட்டு எரு எதுக்கு அப்படின்னா அடி உரம். அடி உரமாக ஆட்டு எரு வைக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மரம் வந்து சுலபமாக வேர் பாய்ச்சல் நடக்க ஆரம்பித்த உடனேயே அதிகமான வளர்ச்சியை நோக்கி போகும். அது ஒரு மாதத்துக்கு ஒரு கீத்து வந்து தென்னை மரத்தில் வரணும். அது வந்து கரெக்டாக வர்றதுக்கும் ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே வர்றதுக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணும். அது மரம் தழுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நமக்கு அதோடய வளர்ச்சி வந்து தெரியும். குறைஞ்சது இந்த மாதிரி நட்டதுலேருந்து ஒரு 2 வாரம் ஆகும் மரம் வந்து வேர் ஊன ஆரம்பித்து வேர்கள் வந்து இந்த ஆட்டு எருவில் இருக்கக்கூடிய சத்தையும் வேப்ப புண்ணாக்கோட சத்தையும் எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.